கனவுகள் உடைந்தது கதை ஆரம்பம். அப்பா, அம்மா, ஒரு பையன், ஒரு பொண்ணு, சின்ன குடும்பம். அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்பாவுக்கு தெரிஞ்ச வேலையெல்லாம் செஞ்சு குடும்பத்தை பார்த்துக்கிட்டாரு. கஷ்டப்பட்டு உழைச்ச பலனா அப்பா ஒரு பாத்திர வியாபாரியாக ஆனார். கஷ்டம் சொல்லாத அளவுக்கு வருமானம் இருந்துச்சு, சந்தோஷமும் இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு ஒரு இடம் வாங்கினாங்க. அதில் முதல்ல ஒரு ஓலை வீடு கட்டினாங்க. பிறகு அப்பா ஒரு வேலையும் அம்மா வேற ஒரு வேலையும் செஞ்சு சிறுக சிறுக சேர்த்து வச்சாங்க. சேர்த்து வச்ச காசுல மாடி வீடு கட்ட ஆசைப்பட்டாங்க. அப்படி ஆசைப்பட்ட மாதிரி ரொம்ப பெருசாக இல்லைனாலும் ஒரு சின்ன மாடி வீடு கட்டி சந்தோஷமா இருந்தாங்க. இப்படி இருந்த இவங்க வாழ்க்கையில் ஒரு புயல் அடிக்க ஆரம்பிச்சு. கனவுகள் உடைந்தது பாகம் இரண்டு. அவங்க வாழ்க்கையிலும் புயல் அடிக்க ஆரம்பிச்சது. அப்பா வெங்கட்டும் அம்மா தேவகியும் சேர்ந்து பாத்திரம் இன்னும் அதிகமாக எடுக்கும் கடைக்கு போனாங்க. பாத்திரங்களை கொண்டு வந்து ஒரு வண்டி பேசி அதில் ஏற்றி இருவரும் அதில் அமர்ந்து கொண்டு சந்தோஷமா பேசிக்கிட்டு வரும்போது இருவருக்கும் விபத்து ஆனது. அதில் அப்பா வெங்கட்டுக்கு அடி எதுவும் பலமா இல்லை. ஆனால் அம்மா தேவகிக்கு அடி அதிகம். அதை பார்த்த வெங்கட் தேவகியை கூட்டிக்கிட்டு மருத்துவமனைக்கு சென்றார். அங்கு அவங்கள பார்த்த மருத்துவர், இந்த அம்மா பிழைப்பது கடினம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு வெங்கட், எப்படியாவது என் மனைவியை காப்பாத்துங்க, எங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்கு, அது ரெண்டும் அனாதையா ஆகிடக்கூடாதுன்னு கெஞ்ச ஆரம்பிச்சாரு. இதை பார்த்த மருத்துவர், சரி இன்னைக்கு ஒரு நாள் அப்சர்வேஷன்ல வைப்போம், இதுல அவங்க கண்ணு முழிச்சிட்டா மேற்கொண்டு சிகிச்சை பண்றோம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. கனவுகள் உடைந்தது பாகம் மூன்று. அப்சர்வேஷன்ல இருந்த தேவகிக்கு கை கால் லேசா அசைய ஆரம்பிச்சது. அதை பார்த்த மருத்துவர் மேற்கொண்டு சிகிச்சை செய்ய ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் வெங்கட் மனைவியை மருத்துவமனையில் பார்த்துக்க சொல்லிட்டு பசங்களை பார்க்க போனாரு. பசங்க அப்பாவை பார்த்துட்டு, என்னப்பா அம்மா இன்னும் வரலையான்னு கேட்டாங்க. அதுக்கு வெங்கட், அம்மா தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போயிருக்காங்கன்னு சீக்கிரம் வந்துடுவாங்கன்னு பொண்ணு யுவராணிக்கு சமாதானம் செய்துவிட்டு பையன் கண்ணனை கூட்டுக்கிட்டு தனியா போய் அம்மாவுக்கும் தனக்கும் என்ன ஆனதுன்னு கூறி, நீதான் பாப்பாவை பார்த்துக்கிட்டு பத்திரமா இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் பத்திரமா பார்த்துக்கிற மாதிரி ஒரு நண்பர் வீட்டில் விட்டுட்டு கொஞ்சம் காசும் கொடுத்துட்டு அவர் தேவகியை பார்க்க கிளம்பிட்டாரு. பையன் கண்ணனுக்கு பதினோரு வயசு, பொண்ணு யுவராணிக்கு எட்டு வயசு. கண்ணனுக்கு ஓரளவு சொல்றது புரியும் என்பதால் தான் அவங்கிட்ட மட்டும் உண்மையை சொன்னாரு. பிறகு வெங்கட் மருத்துவமனைக்கு போய் மனைவியை பார்த்துக்க ஆரம்பிச்சாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? கனவுகள் உடைந்தது பாகம் நான்கு. வெங்கட் மனைவியையும் பார்த்துக்கிட்டு இங்க வந்து பிள்ளைகளையும் பார்த்துக்கிட்டு போயிட்டு வந்துன்னு இருந்தாரு. இவங்களுக்கு சொந்தக்காரங்கன்னு பெருசா இல்லை. இவங்க கஷ்டப்படும் போது வராத சொந்தம் எதுக்குன்னு வசதி வரும்போது இவரே அவங்களை எல்லாம் ஒதுக்கி விட்டுட்டாரு. இப்போ வெங்கட் மட்டும்தான் பிள்ளைகளையும் பார்த்துக்கணும், மனைவியும் பார்த்துக்கணும். இப்படியே சில நாட்கள் சென்றது. தேவகிக்கு லேசா சுயநினைவு திரும்பியது. ஆனால் அவங்களால பேச முடியல. மருத்துவர் அவங்களுக்கு அடிப்பட்ட அதிர்ச்சியில பேச முடியல, சிகிச்சைக்கு அப்புறம் கண்டிப்பா பேசுவாங்கன்னு வெங்கட்டுக்கு ஆறுதல் சொன்னாங்க. அதுக்கு வெங்கட்டும் எப்படியோ என் மனைவி பிழைத்ததே போதும்னு மருத்துவரை கையெடுத்து கும்பிட்டாரு. நாட்கள் மாதங்கள் ஆனது. இரண்டு மாதங்களுக்கு பிறகு தேவகியும் பேச ஆரம்பிச்சாங்க. உடல்நிலையிலும் முன்னேற்றம் இருந்தது. மருத்துவரின் சில ஆலோசனைகளை கேட்டுக்கொண்டு பிறகு இருவரும் வீடு திரும்பினார்கள். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? தொடரும்.